ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. பாணாபுரம் ஸ்ரீ சக்திவேல் முருகன் ஆலயத்தில் தைப்பூசம் திருநாளை முன்னிட்டு சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் பகுதியில் அமைந்துள்ள வள்ளி தெய்வானை உடனுறை ஸ்ரீ சக்திவேல் முருகன் திருக்கோவிலில் தைப்பூசம் திருநாள் முன்னிட்டு குருஜி பாலசுப்பிரமணிய சுவாமி அவர்கள் முன்னிலையில் மூலவர் உற்சவர் ஸ்ரீ சக்திவேல் முருகன் சுவாமி, வள்ளி தெய்வானை சுவாமிக்கு பல்வேறு வகையான நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு பூஜை அபிஷேகம் செய்து பட்டு வஸ்திரம், தங்க ஆபரணங்கள், மலர் மாலை, பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனைகள் நடைபெற்றது.
ஞானவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு. கோட்டை முருகனுக்கு, கோட்டை முருகனுக்கு, சம்மாரனுக்கு, சேவல் கொடியோனுக்கு.
பழனிமலைநாதனுக்கு, பழனியாண்டிக்கு ரோஹரா ரோஹரா ரோஹரா.
பகவான் நமக்கு அருளாட்சி செய்வார்கள். சிறப்பு அபிஷேக ஆராதனை பாதபிஷேகம் செய்ததோடு இல்லாமல் இந்த அவரை தேடி வந்த அத்துணை பக்தர்களுக்கும் அன்னதானம் செய்கிறார்கள்.
முன்னதாக இடும்பன் வேல் பாலாபிஷேகம் மற்றும் பல்வேறு நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கதா காலட்சேபம் இடும்பனுடைய பக்தியும் வேலுடைய பக்தியும் குறித்து பொன்குப்பம் முனுசாமி அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவில் தொடர்ந்து சிறப்பு மகா யாகம் நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய சக்திவேல் முருகன் வள்ளி தெய்வானை சுவாமிகள் ஆலயத்தில் சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள்பாலித்தனர். இந்நிலையில் நடைபெற்ற தைப்பூச திருநாள் விழா ஏற்பாடுகளையும் அறுசுவை உணவு உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளை பானாவரம் தயாநாத் ஜெகதாம்பாள் குடும்பத்தினர், ஆலய நிர்வாகத்தினர் சீனிவாசன், அரவிந்தன், குட்டி, சீதாராமன், லால் பகதூர் சாஸ்திரி, வெங்கடேசன் உள்ளிட்டோரின் மேற்பார்வையில் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகளை முருகன் பூசாரி முன்னின்று செய்திருந்தார். இதில் இப்பகுதியைச் சுற்றியுள்ள இருபதுக்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என விண்ணை முட்ட கோஷமிட்டு சக்திவேல் முருகன், வள்ளி தெய்வானை சுவாமிகளை வழிபட்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.